அனைவருக்கும் வணக்கம். இறைவன் எல்லா இடங்களிலும் இருக்கிறான். ஆனால் நாம் தான் சில நேரங்களில் அதை அறியாமல் இறைவனை எல்லா இடங்களிலும் தேடிக்கொண்டிருக்கிறோம். நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனை உணர இது ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. ஒரு சமயம் ஔவையார் சிவபெருமானை தரிசிக்க கைலாயம் சென்றார். தொடர்ந்து பல மைல்கள் நடந்து வந்ததால் களைப்பில் ஓரிடத்தில் அமர்ந்தார். அப்போது சிவபெருமான் இருந்த திசையை நோக்கி தன்னுடைய கால்களை நீட்டி அமர்ந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த பார்வதி தேவிக்கு சட்டென கோபம் வந்துவிட்டது. ஔவை மூதாட்டியிடம் வந்த பார்வதி, ஔவையே, உலகாளும் என் தலைவனாகிய சிவபெருமான் அமர்ந்திருக்கும் இடத்தை பார்த்து காலை நீட்டி உட்கார்ந்திருக்கிறீர்களே, இது அவரை அவமரியாதை செய்வது போலல்லவா உள்ளது. எனவே காலை வேறு பக்கமாக நீட்டிக்கொண்டு அமருங்கள் என்றாள். இதை கேட்ட ஔவை சிரித்தார். அம்பிகையிடம், தாயே, என்ன சொல்கிறீர்கள்? சிவனில்லாத இடம் பார்த்து காலை நீட்டுவதா? அப்படி ஒரு இடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லையே. அப்படி இருந்தாலும் அந்த திசையை நீங்களே சொல்லுங்கள், அத்திசை நோக்கி என் காலை நீட்டிக்கொள்கிறேன் என்றார். அப்போதுதான் சிவபெருமான் இல்லாத இடமென்று ஏதுமில்லை, அவர் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார் என்ற உண்மை அம்பிகைக்கு விளங்கியது. இப்படி இறைவன் எங்கும் இருப்பதை உணர்த்தும் விதமான சிவலிங்க ஓவியம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் வரையப்பட்டுள்ளது. மீனாட்சி அம்மன் சன்னதியிலிருந்து சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு செல்லும் சிவன் சன்னதி இரண்டாம் பிரகாரத்தில், அதாவது முருக்குனி விநாயகர் சன்னதி அருகில் மேற்கூரையில் இந்த ஓவியம் வரையப்பட்டுள்ளது. பேரொளியுடன் கூடிய ஒரு வட்டத்தின் மத்தியில் சிவலிங்கம் இருக்கும்படியாக இந்த ஓவியம் வரையப்பட்டுள்ளது. லிங்கத்தின் உச்சியில் தாமரை மலர் உள்ளது. இந்த லிங்கத்தை நாம் எந்த திசையில் நின்று பார்த்தாலும் சிவலிங்கத்தின் ஆவுடை நம்மை நோக்கி இருப்பது போல தோன்றும். இந்த லிங்கத்தை எந்த திசையில் நின்று பார்த்தாலும் சிவலிங்கத்தின் ஆவுடை நம்மை நோக்கி இருப்பது போல தோன்றும் என்பதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. கிழக்கு நோக்கி நீங்கள் நின்றால் உங்கள் பக்கம் ஆவுடை திரும்பிவிடும். மேற்கே சென்றால் அங்கு வந்துவிடும். குறுக்காக நின்று பார்த்தால் அந்த பக்கமாக வந்துவிடும். இப்படி ஒரு அதிசய ஓவியம்தான் இது. சிவபெருமான் எங்கும் இருக்கிறார் என்பதை இந்த ஓவியம் சுட்டிக்காட்டுகிறது. இந்த சிவலிங்க ஓவியத்திற்கு மானசீகமாக அபிஷேகம் செய்வதாக கற்பனை செய்தபடியே வழிபட்டால் அபிஷேக நீர் நம்மீது விழுவது போலவே இந்த அமைப்பு உள்ளது. சுற்றி சுற்றி எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் நம்மை நோக்கி சுழன்றபடி காட்சியளிப்பதால் இதற்கு sulalum lingam என்று பெயர் வைத்துள்ளனர். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.